அம்மாச்சி இன்னைக்கு என்ன rasam?
தக்காளி rasam செல்லம்.
ஓகே, அப்படின்னா நான் குடிப்பேன்.
ஆ சரிப்பா, உனக்கு பிடிக்கும் இல்லையா?
ம், நான் குடிப்பேன்ல.
நீ வீட்டில் இருக்கனால தான் நான் இன்னைக்கு தக்காளி ரசமே வைக்கிறேன், சரியா?
ஓகே, இனிமேல் தக்காளி rasam வைங்க.
ஆ சரி தங்கம். Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளாக lunch vlog தான் பார்க்க போகிறோங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி மிளகு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு காம்போவாக வெண்பூசணி, அதாவது வெள்ளை பூசணி மோர் கூட்டு செய்ய போகிறேன். அப்புறம் வந்து பாலக்கீரை வாங்கி வச்சுருக்கேங்க, அதையும் பருப்பு போட்டு ஒரு கூட்டு, தக்காளி rasam இதெல்லாம் தான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிடலாம். உங்கள் சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வாங்குங்க. தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. வெள்ளை poosanikkai மோர் கூட்டுக்கு இந்த மாதிரி நான் ஒரு கீத்து வந்து poosanikkai வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதை நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். க்யூப்ஸாக நறுக்கிக்கலாம். நம்ம பாலக்கீரை கூட்டுக்கு இந்த மாதிரி பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதை களைஞ்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி சமையலுக்கு தேவையான எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பாலக்கீரை பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெண்பூசணிக்காயும் இந்த மாதிரி க்யூப்ஸாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் மிளகு குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரசத்துக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வெந்நீரில் வச்சு நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் சமையலுக்கு தேவையான தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. மிளகு குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுருக்கேன். பாலக்கீரை கூட்டுக்கு பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழம்புலேருந்து ஆரம்பிச்சுக்கலாங்க. குழம்புக்கு இப்போ வறுக்க தேவையானதை பார்த்துடலாம். மிளகு குழம்புக்கு வறுக்கிறதுக்கு ஒரு வாணலியில் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் லேசாக வறுத்துக்கலாங்க. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு லேசாக சூடு ஏறின உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தாச்சு. வாசம் வந்தால் போதுங்க, கருகிடக்கூடாது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா இதை வறுத்துக்கலாங்க. தேங்காய் துருவலில் இருக்க ஈரப்பதம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட்டாக தான் வறுத்துட்ருக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காயில் ஈரப்பதம் போயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம மிளகு குழம்புக்கு வதக்கின கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது இந்தளவுக்கு ட்ரையாக அரைச்சிருக்கேங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி மெடிசினல் வேல்யூ நிறைஞ்ச குழம்பெல்லாம் செய்யும்போது நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துருக்கேங்க. இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் நான் குட்டி குட்டியாக இருந்ததால் நான் முழுசாகவே சேர்த்துட்டேன். நீங்கள் ரெண்டாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பதினஞ்சு பல் சேர்த்துருக்கேங்க. இப்போ சின்ன வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு நம்ம மிளகு சேர்த்து அரைச்சிருக்கோம். இருந்தாலும் நான் இப்போ குழம்பு தூளும் கொஞ்சம் சேர்க்குறேங்க. இது வந்து புளிக்குழம்பு தூள் தான் நான் இப்போ சேர்க்குறேன். உங்ககிட்ட புளிக்குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு பத்து இருபது செகண்ட் இந்த மாதிரி பெரட்டி விட்டால் போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட் சேர்த்துடலாங்க. இதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கெட்டி பக்குவம் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இந்த கலவையில் புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு தான் எடுத்து கரைச்சிருக்கேங்க. இந்த குழம்புக்கெல்லாம் வந்து புளி ரொம்ப தூக்கலாக இருக்கக்கூடாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. புளி ஊற்றுனதுக்கப்புறமா குழம்பு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி விட்டுக்கலாம். இந்த மிளகு குழம்பு வந்து நம்ம கொஞ்சம் கெட்டி குழம்பாக தான் வைக்கிறோம். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். நல்லா மசாலாலாம் கொதிச்சு வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம குழம்பு கூட்டி வச்சதுக்கப்புறம் கொதிச்சு வரும்போது நீங்கள் உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது கொஞ்ச நேரம் மூடி போட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுட்டேங்க. பாருங்கள், நம்ம கூட்டி வச்ச குழம்பு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாவே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே மெடிசினல் வேல்யூ கொண்டது தாங்க. மேலால் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவியிருக்கேன். இந்த கருவேப்பிலை மேலால் தூவிட்டு நல்லா கலந்து விட்டு சாப்பிடும்போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இதை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் வெளியிலேயே வச்சுருந்தா கூட கெடாதுங்க. இப்போ நம்மளோட மருத்துவ குணம் கொண்ட மிளகு குழம்பு ரெடிங்க. கீரை கூட்டுக்கு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதே கலவை தான் நம்ம வந்து நீர் poosanikkai கூட்டுக்குமே சேர்த்த போகிறோம். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய், சீரகம், கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதே போல் இன்னொரு செட்டும் நம்ம அரைச்சிக்கலாங்க. நீர் poosanikkai மோர் கூட்டுக்கு இப்போ நீர் poosanikkai யை நான் வந்து குக்கரில் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு கை தெளிச்சிங்கன்னா போதுமானது. காயில் பிடிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்ச வெண்பூசணி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. நான் ஒரே ஒரு விசில் தான் வச்சேன். லேசாக தண்ணி இருக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ இதில் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் கலவையாக சேர்த்துடலாங்க. இன்றைக்கி நான் கொஞ்சமாக செய்கிறதால கொஞ்சமாக தான் இந்த கலவையை அரைச்சி ஊற்றிருக்கேங்க. நம்ம காய் வேகிறதுக்கு மட்டுமே தேவையான உப்பு சேர்த்துருந்தோம். தயிர் கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம மோர் ஊற்றி இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தேங்காய் கலவை நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க மோர் சேர்த்துடலாங்க. நான் தயிரை தான் இன்றைக்கி அடிச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ வெண்பூசணி மோர் கூட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், சீரகம் எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கேங்க. இப்போ நம்மளோட வெள்ளை poosanikkai மோர் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கீரை கூட்டு தாளிக்கிறதுக்கு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரை சேர்த்துக்கலாம். பாலக்கீரையை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணுங்க. இப்போ இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவை சேர்த்துடலாங்க. இதுலேயே நம்ம ஒரு விசில் வச்சு வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கீரையெல்லாம் அதிக நேரம் வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ கீரை கூட்டு வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நல்லா அடுப்பை குறைச்சிட்டேங்க. ஒரு மூடி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா கீரையெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி தான் வச்சு வேக வைக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை குறைச்சே விட்டுட்டேங்க. பாருங்கள், நம்மளோட பாலக்கீரை கூட்டு சரியான பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சு. கூட்டுனா இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் குழகுழா பக்குவத்தில் இருக்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது தக்காளி ரசத்துக்கு நான் எடுத்து வச்சுருந்த தக்காளியை வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு நல்லா கரைச்சிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து தண்ணியும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரசப்பொடி தேவைக்கு சேர்த்துக்கலாங்க.
இப்போ இன்றைக்கி சேர்த்த இந்த ரசப்பொடி, மஞ்சள் தூள் எல்லாமே எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வெரைட்டிஸ் தாங்க. இந்த ரசப்பொடி போட்டு rasam வச்சா ரொம்பவே அருமையாக இருக்கும். கூடவே பூண்டு பல் ஒன்றும் பாதியமாக நசுக்குனது ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிறேன். இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கையில் கரைச்சி விட்டுறலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ rasam தாளிச்சிடலாம். இப்போ rasam தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான அளவு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ ரசக்கலவையை இதில் சேர்த்துடலாங்க. நம்ம போட்டிருக்க ரசப்பொடியிலேயே பெருங்காயம் எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம ரசக்கலவை சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா நுரைச்சி வரட்டுங்க, இறக்கிடலாம்.
அம்மாச்சி இன்னைக்கு என்ன rasam?
தக்காளி rasam செல்லம்.
ஓகே, அப்படின்னா நான் குடிப்பேன்.
ஆ சரிப்பா, உனக்கு பிடிக்கும் இல்லையா?
ம், நான் குடிப்பேன்ல.
நீ வீட்டில் இருக்கனால தான் நான் இன்னைக்கு தக்காளி ரசமே வைக்கிறேன், சரியா?
ஓகே, இனிமேல் தக்காளி rasam வைங்க.
ஆ சரி தங்கம். இப்போ பாருங்கள், நம்ம கலக்கி வச்ச rasam நல்லா கொதி பிடிச்சி வருது. கொஞ்சமாக மல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட கமகமாக தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த மிளகு குழம்புல மட்டும் ஃபைனலாக நான் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்க்க மறந்துட்டேங்க. நீங்கள் இறக்கும்போது கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து இறக்கிடுங்க. நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அந்த இனிப்பு சேர்ந்தாதான் அந்த புளிப்பு காரம் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மறந்துட்டால் ஃபைனலாகவும் இந்த மாதிரி தூவி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். ஒரு ஸ்பூன் போட்டு சாதத்தில் பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. என்னங்க இன்றைக்கி நான் செஞ்சு காட்டினேன் இந்த மிளகு குழம்பு, இந்த மோர் கூட்டு, கீரை கூட்டு, rasam எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. சாதாரணமாக சாம்பார், rasam, பருப்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரியே போகிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாகவும் செய்யலாங்க. இந்த குழம்புக்கு காம்போவாக தான் நான் இன்றைக்கி சமையல் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.